அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நம்மில் பல பேருக்கும் குரு பகவானுக்கும் தட்சணாமூர்த்திக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருவரும் ஒன்றே எண்ணி கோயிலில் வழிபடுவோம். தட்சணாமூர்த்தி வேறு, குரு பகவான் வேறு. தட்சணாமூர்த்தி என்பவர் சிவ அம்சம், குரு பகவான் என்பவர் நவக்கிரகங்களில் ஒருவர். எனவே குரு பயிற்சியின் பொழுது நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவானுக்குத்தான் அர்ச்சனை, பரிகார பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் சிலர் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி கொண்டை கடலை சாத்தி அர்ச்சனை செய்வதை காணலாம். தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி வெள்ளை உடை அணிபவர். குரு பகவானோ மஞ்சள் நிற ஆடையில் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பார். குரு பகவானுக்குரிய தானியம் கொண்டை கடலை. தியானத்தில் அமர்ந்திருக்கும் ஞான குருவான தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டைக்கடலை மாலைகள் சாத்துவது தவறு. ஞானத்தை தருபவர் தட்சிணாமூர்த்தி. இவர் சந்நிதி முன்பு அமர்ந்து மனம் ஒருநிலைப்பட தியானம் செய்யலாம். சிவபெருமானின் அம்சமான தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமங்களின் பொருளை உபதேசிக்கும் உருவமே தட்சிணாமூர்த்தி ரூபம். இவர் கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்து காட்சி தருவார். ஞான குரு வேறு, நவக்கிரக குரு வேறு. தேவர்களின் ஆச்சாரியாக திகழ்பவர் வியாழன் என அழைக்கப்படும் குரு பகவான். நவக்கிரக குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை தட்சிணாமூர்த்திக்கு செய்வது தவறு. ஞானத்தை தருபவர் தட்சிணாமூர்த்தி. வாழ்க்கையில் சகல சுகங்களையும் தருபவர் குரு பகவான். ஆத்ம ஞானத்துக்கு தட்சிணாமூர்த்தியையும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு குரு பகவானையும் வழிபட வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்ற சொல் வழக்கு உண்டு. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்யலாம். இரவு நேரங்களில் வானில் பார்க்கும் பொன்னிறத்தில் மின்னும் ஒரு கிரகமாக இருப்பது வியாழன் எனப்படும் குரு கிரகமாகும். நம் பண்டைய தமிழ் வானியல் சாஸ்திர அறிஞர்கள் வியாழன் எனும் கிரகத்தை பொன்னன் என்கிற பெயர் கொண்டு அழைத்தனர். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.